என்ன பிசி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஆவலா ரிசல்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன சார் இன்னும் ரிசல்ட் வரல, என்ன சார் இன்னும் ரிசல்ட் வரல? இருங்க இருங்க, போர்டையும் கொஞ்சம் இருங்க விடுங்க அமைதியா. ஏன்னா போர்டு இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேஸ் எல்லாம் முடிச்சு அந்த பசங்களுக்கு எதனா ஒரு வழியை பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ மாணவர்களுக்கு, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐ மாணவர்கள் அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாம் இப்பதான் வச்சு முடிச்சு உங்க எக்ஸாமையும் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்குல்ல. சோ அவங்களையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக விடுங்க. பட் விட்டுருவாங்க, ரிசல்ட் எல்லாம் விட்டுருவாங்க, கவலைப்படாதீங்க. ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ரிசல்ட் எப்போ வரும் சார், நான் பிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணணும். ரிசல்ட் எப்போ வரும் சார், நான் பிசிக்கல் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். இப்படி நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வந்து ஒரு மார்க் சொல்லியிருக்கோம்ல, இந்த மார்க்குக்கு மேல இருக்கவங்க தாராளமா பிசிக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீ இன்னுமே கேள்வியாவே இருப்பியா? பிசிக்கல் பண்ணிட்டே இருப்பியா? பிசிக்கல் போய் பண்ண ஆரம்பிச்சாதானே நல்லா இருக்கும். ரிசல்ட் வரட்டும், இந்த வாரம் வரலாம், இல்ல இன்னைக்கே கூட வரலாம், எதிர்பார்க்காத வகையில. சோ ரிசல்ட் எப்ப வேணா வரலாம். ஆனால் நீ என்ன பண்ண, இதுதான் என் கேள்வி. சோ நீ பிசிக்கலுக்கு ரெடியா இருக்கியா? உன் அதிர்ஷ்டம் இப்ப இவ்வளவு நாள் தள்ளி போயிட்டு இப்ப ரிசல்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பா பொங்கல் கழிச்சு தான் உனக்கு பொங்கல். அதனால வந்து பிசிக்கல் அப்பதான் வரும்ன்ற முடிவு மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல எல்லாம் வர வாய்ப்பே இல்லை. அப்ப உன் அதிர்ஷ்டம் அந்த மாதிரி தள்ளி போயிருக்குல்ல, அப்ப நீ அதுக்கேத்த மாதிரி என்ன பண்ணிருக்கணும், இது பண்ணிருக்கணும்ல. திடீர்னு வந்து அவன் ரிசல்ட்டை விட்டுட்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்திலே வானா கூட நம்ம போய் தானே ஆகணும். எதனா பண்ண முடியுமா? மாற்றி சொல்ல முடியுமா போக மாட்டேன்னு? அதனால கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். அதனால நீ கண்டிப்பா எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும் பிசி பிசிக்கலுக்கு. சோ ரெடியாகியே வெயிட் பண்ணு. கண்டிப்பா நம்மள அது தாண்டி தான் போகும், பொங்கல் தாண்டி தான். நீ அதுக்கான ரெடியான முயற்சி எல்லாம் கூட ரிசல்ட் எப்ப வேணா வந்துட்டு போட்டோம். கண்டிப்பா இந்த வீக் எண்ட்ல அல்லது ஆஹ் சொல்ல முடியாது, இந்த வீக்லயே கூட வரலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கண்டிப்பா பேப்பர் கரெக்ஷன் இந்த நேரத்துக்கு முடிச்சுட்டு இருப்பாங்க, முடிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. சோ எல்லாமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மார்க்ஸ் தான், அந்த மார்க்ஸ்க்கு மேல இருக்கவங்க எல்லாம் தாராளமா பிசிக்கல் ட்ரை பண்ணிட்டே இரு. சோ விட்டுறாது, ஏன்னா வாய்ப்புகள் ஒரு முறை தான் கதவை தட்டும். நீ அதை அப்பயே பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் உண்டு. சோ தட்டின கதவை பயன்படுத்திக்கோ நல்லபடியா. கண்டிப்பா உன்னால என்ன பண்ண முடியும், சக்சஸ் அடைய முடியும். சரிங்களா? சோ இதுக்கப்புறம் கேள்வி கேட்டுட்டு இருக்காதமா, பிசிக்கல் பண்ணு. சரிங்களா? இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.